நம்முடைய தலையில் எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலும் நாம் இனி கவலைப்படவே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நாம் கருப்பாக்கிடலாம். நம்முடைய தலையில் சின்ன வயசுலேயே, அதாவது 20 வயசு 25 வயசுலேயே நரைமுடிகள் வர ஆரம்பிக்கும் போது நாமளே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். பார்க்குறதுக்கும் நாம் கொஞ்சம் வயசான லுக்கில் இருப்போம். இதுக்காக நம்ம கெமிக்கல் கலந்த டையை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி உதிர்வு அதிகமாகும். முடி நமக்கு சுத்தமாக வளரவும் செய்யாது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய கருப்பு முடிகளும் வெள்ளையாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இயற்கையான முறையில் செய்யக்கூடிய இந்த டையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கஞ்சி வடித்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம மத்தியான டைமில் கஞ்சி வடிப்போம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டியது கருஞ்சீரகம். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். கருஞ்சீரகத்தில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம வீட்டில் வெங்காயம் வாங்கினோன்னா வெங்காயத்துலேருந்து கிடைக்கிற வேஸ்ட்டு, அந்த வெங்காயத்தோட தோல் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நாம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய முக்கியமான பொருள் டீ தூள். நம்ம டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணுற டீ தூள் இதில் நான் 2 டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நாம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகத்தில் அதிகமாக மெலனின் இருக்குது. நம்முடைய முடிகளை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு இந்த மெலனின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியோட வளர்ச்சியையும் அதிகரிக்கும். இப்போ நாம் இந்த தண்ணியை 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்கும்போது ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வெங்காயத்தோட வேஸ்ட் இல்லாமல் இருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே வெங்காயத்தை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியோட கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மருதாணி இலைகள் இல்லை அப்படின்னா மருதாணி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மருதாணி பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மருதாணி பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு டார்க் கலரை கொடுக்கறதுக்காக கிராம்பு சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துருக்கிறேன். 2 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த நெல்லிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய நெல்லிக்காயை கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட விதையை நம்ம தூர போடக்கூடாது, அப்படியே இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா இந்த தண்ணி, இந்த தண்ணி நமக்கு கொஞ்சம் ஆறி போயிடுச்சு. இந்த தண்ணி இந்த மாதிரி ஜல்லடை யூஸ் பண்ணி இதில் இந்த மாதிரி வடித்து ஊற்றிக்கலாங்க. நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா கூட பரவாயில்ல. நான் இன்றைக்கி கரெக்டான தண்ணி அளவு எடுத்து வச்சதால் அந்த தண்ணி அப்படியே இதில் வடித்து ஊற்றிட்டேன். நாம் இதில் நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறதால நமக்கு அதிகமாக முடி உதிர்வு இருந்தால் அந்த முடி உதிர்வை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் அரைச்சதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க.
இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய முடியும் கருப்பாகும். அதே சமயத்தில் நமக்கு நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த முடி உதிர்வும் ஸ்டாப் ஆகும், முடி வளர்ச்சியும் அதிகமாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா அவுரி பொடி. இதுவுமே எல்லா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம மருதாணியை அரைச்சி வச்ச உடனேயே அவுரி பொடியை சேர்க்கக்கூடாது. நான் வந்து மருதாணியை அரைச்சி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா தான் நாம் இந்த அவுரி பொடியை சேர்த்துக்கணுங்க. எப்போ நம்ம தலைக்கு போட போகிறோமோ அப்போ தான் இந்த அவுரி பொடியை சேர்த்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது. இப்போ அவுரி பொடியில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கின மருதாணி பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா அவுரி பொடியை சேர்த்துக்கணும். இந்த டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். எப்போ நாம் இதை தலையில் போடணும், தலையில் எண்ணெய் இருக்கும்போது இதை போடலாமா, எத்தனை நாளுக்கு ஒரு முறை இதை போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் வரலாங்க. நாம் அவுரி பொடியை சேர்த்த உடனேயே தலையில் இதை போட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நாம் இதை தலையில் போடும்போது தலையில் ரொம்ப எண்ணெய் வழிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப ட்ரையாக இருக்கணுமா, தலையில் சுத்தமாக எண்ணெயே இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஓரளவு ட்ரையாக இருந்தாவே போதும். நமக்கு எண்ணெய் வழிஞ்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் இந்த பேக்கை நம்ம போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமும் இதை போடக்கூடாதுங்க. ஒரு 4 நாள் முன்னாடி நம்ம தலைக்கு குளிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த டைமில் இதை போட்டுக்கலாம். கலர் நல்லாவே ஒட்டிக்கும். தலையில் நாம் இதை போடும்போது முடியில் இருக்கிற வேர்க்கால்கள் வரைக்கும் படுற மாதிரி நம்ம போட்டு விடணும். அப்போ தான் நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. முடியும் நல்லா வளர்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். மாதத்துக்கு ஒரு டைம் போட்டாவே போதும், நல்ல டார்க் கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் அதிகமாக முடிகள் நரைமுடிகள் அதிகமாவதையும் இது தடுக்கும். இது தலையில் போட்டதுக்கு அப்புறமா அரை மணி நேரம் நம்ம தலையில் அப்படியே வச்சுட்டு மைல்டான ஒரு ஷாம்பு கொஞ்சமாக போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கணும். செயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய டையை யூஸ் பண்ணி நமக்கு இன்னும் அதிகமான நரைமுடிகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு பதிலாக இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் போட்டாவே நம்முடைய நரைமுடிகள் எல்லாமே வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணி கொடுக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.